ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அறிதல் ஒரு 170+ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்து முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தி பூத்தார் போல. அத்தி பூத்தார் போலன்றது வந்து பார்த்திங்கன்னா அரிய செயல் அருமை. அரிய செயல் அருமைன்னு சொல்கிறாங்க. அச்சில் வார்த்தார் போலனா ஒற்றுமை. அச்சில் வார்த்தார் போலனா ஒற்றுமை. அடியற்ற மரம் போலனா விழுதல். அடியற்ற மரம் போலனா விழுதல். அணி வகுத்தார் போல ஒழுங்காக இருக்கிறது. அணி வகுத்தார் போலனா ஒழுங்காக இருக்கிறது. அழுத பிள்ளைக்கு வாழை போல ஏமாற்றுதல். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் கொடுக்கறது போல ஏமாற்றுதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல வெளிப்படுத்துதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போலனா வெளிப்படுத்துதல். அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்ச்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம். அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம். அழலில் விழுந்த புழு போல் வேதனை துடிப்பு. அழலில் விழுந்த புழு போலனா அழல்னா வந்து நெருப்பு, ஓகேங்களா? அதான் அனலில் பட்ட புழு போல. இது வந்து துன்பம் கண்டு உருகுதல். அலையில்லா கடல் போல அமைதி. அலையில்லா கடல் போலனா அமைதியாக இருக்கிறது. அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. அரை கிணறு தாண்டும் போது கிணத்துக்குள்ளே விழுந்துட்டா என்ன பண்ணுறது? அது ஆபத்து தானே. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமையாக இருக்கிறது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமையாக இருக்கிறது. தோண்டுபவரும் நிலம் வந்து தாங்கும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்கிறது தான் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. ஆற்றில் கரைத்த புலி போல பயனின்மை. ஆற்றில் கரைத்த புலி போல பயனின்மை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அறியாமை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அறியாமை. ஆப்பசைத்த குரங்கு போல. இந்த பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை சிக்குதல். நமக்கு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வேதனை கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ அவுட் சோர்ஸில் கவர் ஆகக்கூடியது தான், ஓகேங்களா? ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை. இருதலை கொல்லி எறும்பு போலனா தவிப்பு. இருதலை கொல்லி எறும்பு போலனா தவிப்பு. இந்த 15வது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இருதலை கொல்லி எறும்பு போல தவிப்பு. இருதலை கொல்லி எறும்பு போல தவிப்பு. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இடி கேட்ட நாகம் போல மருட்சி நடுக்கம். இடி சத்தம் கேட்டவனே நாகம் நடுங்கும் இல்லைங்களா, அதுதான் நடுக்கம். இலைமறை காய் போல மறைந்திருத்தல். இலைமறை காய் போல மறைந்திருத்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை. இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அவலை நினைத்து உரலை இடித்தார் போல கவனம். அவலை நினைத்து உரலை இடித்தார் போல கவனம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆதரவு நம்பு உதவி போல.
அடுத்து உமிக்குற்றி கை வருத்தினல் போல வேதனை வருத்தம். உமிக்குற்றி கை வருந்தினல் வேதனை வருத்தம். உமையும் சிவனும் போல நட்பு நெருக்கம். உமையும் சிவனும் போலனா நட்பு நெருக்கம். உடும்பு பிடி போல பிடிப்பு, ஸ்ட்ராங்காக இருக்கிறது. உடும்பு பிடி போலனா ஸ்ட்ராங்காக இருக்கிறது. உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை நெருக்கம் சொல்லலாம். ஒற்றுமையாக இருக்கிறது நெருக்கமும் சொல்லலாம். அதுபோல் நகமும் சதையும் போல, இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. உச்சந்தலையில் ஆணி அரைந்தது போல உறுதி. உச்சந்தலையில் ஆணி அரைந்தது போல உறுதி. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாமை. தவிப்பு கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். எள்ளில் எண்ணெய் போலனா எள்ளுக்குள்ளே எண்ணெய் இருக்குது இல்லை, அது ஒளிந்திருக்கிற மாதிரி தானே, அதுதான். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல ஏமாற்றம். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல ஏமாற்றம். எலியும் பூனையும் போல விரோதம் பகை. எலியும் பூனையும் போல விரோதம் பகை. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தார் போல வீண் செயல். ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுத்தார் போல வீண் செயல். இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சில பழமொழியெலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதை பார்த்துக்குங்க. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டினார் போல விரட்டுதல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டினார் போல அப்படின்னா அடைக்கலம் கேட்டு வந்தவங்க இருக்கிறவங்கள வெளியே அனுப்புகிற மாதிரி. இதை கிராமத்தெல்லாம் வந்து இந்த பழமொழிக்கு கிராமத்தில் இருக்கிறவங்க கரெக்டாக இதை கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய டைமு. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் காலதாமதம். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது காலதாமதம். கல் பிள்ளையார் போல உறுதி. கல் பிள்ளையார் போல என்பது உறுதி. கவரிமான் போல மானம். கவரிமான் போல மானம். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கனி இருக்க காய் கவர்ந்தற்ற போல தேவையற்ற செயல். கனி இருக்கும்போது வீணாக காய் வந்து எடுப்பது போல தேவையற்ற செயல். கடல் மடை திறந்தார் போல பெருக்கம். கடல் மடை திறந்தார் போல பெருக்கம். கடை தேங்காயை வழி பிள்ளையாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காயை வழி பிள்ளையாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலக்கம். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலக்கம். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அத்துமீறல். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அத்துமீறல்.
காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. தாழ்வு உயர்வின்மை. கண்ணில்லாதன் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கண்ணில்லாதவன் கண் பெற்று மறுபடியும் இழந்தது போல தவிப்பு. கண்கட்டு வித்தை போல மாய தேரை. மாய தேரை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனற்றது. கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனற்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல ஆர்வம் வேகம். காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல ஆர்வம் வேகம். காட்டு தீ போல வேகமாக பரவுதல். காட்டு தீ போலனா வேகமாக பரவுதல். கிணற்று தவளை போல அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல வேதனை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல எதிர்பாராமை. எதிர்பாராம நல்ல விஷயம் நடக்கிறது. குடத்தில் இட்ட விளக்கு போல இகழ்ச்சி மறைத்தல். குடத்தில் இட்ட விளக்கு போல இகழ்ச்சி மறைத்தல். குருடன் கண் பெற்றது போல மகிழ்ச்சி. குருடன் கண் பெற்றது போல மகிழ்ச்சி. குன்றை முட்டிய குருவி போல வேதனை. குன்றை முட்டிய குருவி போல வேதனை. குட்டி போட்ட பூனை போல தவிப்பு அலைதல். குட்டி போட்ட பூனை போல தவிப்பு அலைதல். குரங்கு கை பூமாலை போல நாசம். குரங்கு கையில் பூமாலை போல நாசம். குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல பயனின்மை. குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போலனா பயனின்மை. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல பயனுடைமை. குன்றின் மேல் இட்ட விளக்கு எல்லாருக்குமே பரவும் தெரியும். இது பயனுடைமை பயன். கூழில் விழுந்த ஈ போல தவிப்பு. கூழில் விழுந்த ஈ போல தவிப்பு. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தற் போல அதிக இன்பம். சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தற் போல அதிக இன்பம். சாயம் போன சேலை போல அழகின்மை மதிப்பின்மை. சாயம் போன சேலை போல அழகின்மை மதிப்பின்மை. சித்திரை பதுமை போல அழகு. சித்திரை பதுமை போல அழகு. சிதறிய முத்து போல வீண். சிதறிய முத்து போல வீண். சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு.
சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. சிறகு இழந்த கொடுமை போல கொடுமை. சிறகிழந்த கொடுமை போல கொடுமை. அடுத்து சீரிய நாகம் போல கோபம். சீரிய நாகம் போல என்பது கோபம். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல வேண்டாத வேலை. சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல என்பது வேண்டாத வேலை. சூரியனை கண்ட பனி போல் விலகல். சூரியன் வந்த பிறகு பனித்துளி வந்து உருகிடும், காணாமல் போயிடும், அதுதான் விலகல். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல பயனின்மை. செவிடன் காதில் சங்கு ஊதினாலும் கேட்க போகிறதில்ல, அது பயனின்மை. செல்லரித்த ஓலை போல வீண். செல்லரித்த ஓலை வந்து எதற்கும் பயன் பெறாது, வீண். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை. செந்தமிழும் சுவை போல ஒற்றுமை. செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அறிவின்மை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அறிவின்மை. தயிர் கடையும் பொழுது தாழி உடைந்தது போல வேதனை. தயிர் கடையும் பொழுது தாழி உடைந்தது போல வேதனை. தாயை கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. தாயை கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. தெருநாய் போல அலைச்சல். தெருநாய் போல அலைச்சல். தோன்றி மறையும் வானவில் போல நிலையாமை. தோன்றி மறையும் வானவில் போல நிலையாமை. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல பெருக்கம். நகமும் சதையும் போல இணை பிரியாமை. நகமும் சதையும் போல இணை பிரியாமை. நத்தைக்குள் முத்து போல மேன்மை. நத்தைக்குள் முத்து போல மேன்மை. நான் அருந்த வில் போல பயனற்றது. நான் அருந்த வில் போல பயனற்றது. நாய் பற்ற தெங்கம்பழம் போல. இதெல்லாம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பயனின்மை. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை. நீருக்குள் பாசி போல நட்பு. நீருக்குள் பாசி போல நட்பு. நாயும் பூனையும் போல பகைமை. நாயும் பூனையும் போல பகைமை. நீரும் நெருப்பும் போல விலகுதல். நீரும் நெருப்பும் போல விலகுதல். நீர்மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நீர் போல் எழுத்து போல, நீர்மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நெருப்பாறும் மயிர் பாலமும் போல இல்லாத ஒன்று இயலாத செயல். நெருப்பாறும் மயில் பாலமும் போல இல்லாத ஒன்று இயலாத செயல். பத்தரை மாற்று தங்கம் போல பெருமை. பத்தரை மாற்று தங்கம் போல பெருமை. பசுமரத்து ஆணி போல எளிதாக பதிதல். பசுமரத்து ஆணி போல எளிதாக பதிதல். நூணலும் தன் வாயார் கெடும் அறியாமை. நூணலும் தன் வாயார் கெடும் அறியாமை. யானையால் யானை தற்று ஒன்றை கொன்று ஒன்றை முடித்தல். இதை நோட் பண்ணுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யானையால் யானை தற்று ஒன்றை கொன்று ஒன்றை முடித்தல்.
பஞ்சத்து ஆண்டி போல வறுமை. பஞ்சத்து ஆண்டி போல வறுமை. பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இயலாத செயல். பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இயலாத செயல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. பசுந்தோல் போர்த்திய புலி நயவஞ்சகம். பசுந்தோல் போர்த்திய புலி நயவஞ்சகம். பசுவை பிரிந்த கன்று போல பிரிவு. பசுவை பிரிந்த கன்று போல பிரிவு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல இயல்பு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல இயல்பு. பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல மீளாமை துன்பம். பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல மீளாமை துன்பம். பாம்பும் கீரியும் போல பகை. பாம்பும் கீரியும் போல பகை. பாரமேற்றிய வண்டி போல் சுமை. பாரமேற்றிய வண்டி போல் சுமை. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. பால் மணம் மாறா பச்சிளம் குழந்தை போல வெகுளித்தன்மை. பால் மணம் மாறா பச்சிளம் குழந்தை போல் வெகுளித்தன்மை. பாம்புக்கு பால் வார்த்தாற் போல தீமையான செயல். பாம்புக்கு பால் வார்த்தால் போல அது வந்து தீமையான செயல். நீங்கள் அதுக்கு நல்லதே செஞ்சாலும் நமக்கு தீயதாக செய்யும், அதுக்கு தீயது மட்டும்தான் செய்ய தெரியும் அப்படின்ற மாதிரி தீமையான செயல். புயலின் சிக்கிய களம் போல நடுக்கம் கலக்கம். புயலின் சிக்கிய களம்னா கப்பல். புயலில் வந்து களம் சிக்கனா நடுக்கம் கலக்கம். பகலவனை கண்ட பனி போல ஓட்டம் விலகுதல். பகலவனை கண்ட பனி போல ஓட்டம் விலகுதல். புற்றிலிருக்கும் பாம்பென சீற்றம் கோபம். புற்றிலிருக்கும் பாம்பென சீற்றம் கோபம். புளியம்பழமும் ஓடும் போல ஒட்டாமை. புளியம்பழமும் ஓடும் போல ஒட்டாமை. புற்றீசல் போல அதிகம் பெருகும் மிகுதி. புற்றீசல் போலனா அதிகம் பெருகும் மிகுதி. புனையா ஓவியம் போல அழகு. புனையா ஓவியம் போலனா அழகு. பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல உயர்வு. பூவோடு சேர்ந்து நாரும் மறப்பது போல உயர்வு. பூவும் மணமும் நட்பு. பூவும் மணமும் நட்பு. பெட்டி பாம்பென அடக்கம். பெட்டி பாம்பென இருப்பது அடக்கம். மலரும் மனமும் ஒற்றுமை. மலரும் மனமும் ஒற்றுமை. மணியும் ஒளியும் போல சிதைவு. மணியும் ஒளியும் போல சிதைவு. மழை காணா பயிர் போல வாடுதல். மழை காணா பயிர் போல வாடுதல். மது உண்ட குரங்கு போல மயக்கம். மது உண்ட குரங்கு போல மயக்கம். மலையை கிள்ளி எலி பிடிப்பது வேண்டாத செயல். மலையை கிள்ளி எலி பிடிப்பது வேண்டாத செயல். மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. மதம் கொண்ட யானை போல வீரம். மதம் கொண்ட யானை போல என்பது வீரம். மலடி பெற்ற மகன் போல பெருமிதம். மலடி பெற்ற மகன் போல பெருமிதம். மலையிட்ட விளக்குனா பயனுடைமை வியர்வு. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது பயனின்மை. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது பயனின்மை.
அடுத்து மாலுமி இல்லா மரக்கலம் போல துன்பம். மாலுமி இல்லா மரக்கலம் போலனா துன்பம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல இயலாமை. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல இயலாத ஒன்று. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல் அறிவு. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல் அறிவு. யானை வாய்க்கரும்பு போல நடுக்கம். வலையில் அகப்பட்ட மான் போல துன்பம். வலையில் அகப்பட்ட மான் போல துன்பம். அடுத்து வள்ளியும் முருகனும் போல ஒற்றுமை அன்பு. வள்ளியும் முருகனும் போல ஒற்றுமை அன்பு. வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல துன்பம். வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல துன்பம். வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல மென்மை. வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல மென்மை. விளக்கு கண்ட வீட்டில் பூச்சி போல ஆபத்து அறியாமை. விளக்கு கண்ட வீட்டில் பூச்சி போல ஆபத்து அறியாமை. விரலுக்கு இறைத்த நீர் போல வீண் வீணாதல். விரலுக்கு இறைத்த நீர் போல வீண் வீணாதல். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது வருத்தம். விரலுக்கு ஏத்த வீக்கம் போல மனநிறைவு. விரலுக்கு ஏத்த வீக்கம் போல மனநிறைவு. வெண்கலக்கடையில் யானை புகுந்தது போல நடுக்கம். வெண்கலக்கடையில் யானை புகுந்தது போல நடுக்கம். வெயிலில் அகப்பட்ட புழு போல வேதனை. வெயிலில் அகப்பட்ட புழு போல வேதனை. சாவாமையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். சாவாமையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். பகலவனை கண்ட பனி போல விலகுதல் நீங்குதல். நன்றும் கலந்தீமையால் திரிதல் போல கெடுதல். நன்றும் களம் தீமையால் திரிதல் போல கெடுதல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல மயங்குதல். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல மயங்குதல். பேடிகை வாளாண்மை போல கெடும் முயற்சியின்மை. பேடிகை வாளாண்மை போல கெடும் முயற்சியின்மை. ஓர்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். ஓர்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். பொறுபுலி புலியோடு சிலைத்த போல் தாயை போல பிள்ளை. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு, எதிரெதிரே நின்று போரிடல். வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். கண்கட்டு வித்தை போல மாய தேரை. மாய தேரை. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல் துன்பம். அடுத்து ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வருவது போல குறும்பு காலில் ஈடுபடுவது. குறும்பு காலில் ஈடுபடுவது. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பொன்மலர் மனம் பெற்றது போல பொருட்செல்வர் அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. பொன்மலர் மனம் பெற்றது போலனா பொருட்செல்வர் அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. சூழ் கொண்ட மேகம் எதிர்பார்ப்பு. சூழ் கொண்ட மேகம் எதிர்பார்ப்பு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 170+ வந்து உவமை வந்து பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரீசெண்டாக கேட்ட 2025 கேட்ட குரூப் 4 மாதிரி எவ்வளோலாம் வந்து நமக்கு டஃப்பாக கேட்க முடியுமோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற உவமை அதற்கான பொருள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் அதில் இருக்கும், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.